அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் போகிற வழியில் நம்மளும் போகலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க கிடையாது. ஏன்னா தனக்குன்னு ஒரு புது விதமான ஐடியா வச்சுருப்பாங்க. எல்லாரோடைய போக்குலேயும் இவங்க எப்பவுமே போக மாட்டாங்க, யாரையும் இவங்க ஃபாலோ பண்ணவும் மாட்டாங்க. தனக்குன்னு ஒரு புது விதியை வகுத்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க யார் அவங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய மகர ராசி என்பவர்கள் தான். எப்போவுமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வரும். கடலில் எப்படி புது புது அலைகள் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி இவங்களுக்கு புது புது எண்ணங்கள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எப்பவுமே எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அலட்டிக்கவே மாட்டாங்க. அடுத்து என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், அதாவது ஒரு அடிபட்டு ரொம்ப ஏழ்மையான நிலைக்கு வந்தால் கூட முன்னுக்கு வர்றதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதை அத்தனையும் செய்யக்கூடியவங்க தான் இந்த மகர ராசி என்பர்கள். எவ்வளோ தோல்வி வந்தாலும் அதை பார்த்து பயப்படவே மாட்டாங்க. மறுபடியும் வீறு கொண்டு எழக்கூடியவங்களாக தான் இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவான் என்பதனால இரக்க சுபாவம் அதிகம் இருக்கும். எதிரிக்கு கூட ஒரு இடம் கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். எல்லா விஷயத்திலும் ரொம்ப நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனி அதிபதி என்பதனால அதிக அளவு பணம் வைத்திருந்தாலும் இவங்களுடைய கையில் ஒரு 10 ரூபா கூட தங்காத திடீர் திடீர்னு செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளவோ பணம் வைத்திருப்பீங்க, ஆனாலும் உங்களுக்கு ஒரு செலவுன்னு வந்தீங்கன்னா கடன் வாங்கி தான் நான் குடும்பத்தை ரன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு மகர ராசியில் எந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். மேலே இருக்கிற வீடியோ கிளிப்பானது காலபைரவர் கோவிலில் எடுக்கப்பட்ட அற்புதமான வீடியோ கிளிப். அது உங்களுக்கு காலபைரவர் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா காலபைரவருக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக ஏதாவது வேண்டுதலாக ஒரு விஷயம் வைத்திருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு வேண்டுதல் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறும். ஏன்னா நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடைபெறக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். சரி, இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த விஷயங்களுமே இந்த மகர ராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா மகர ராசியில் தொழில் வளர்ச்சி, வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள், திருமணத்தில் ஏதோ ஒரு சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகம் இருந்தாலும் கூட எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமையும். மகர ராசிக்கு மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பயிற்சி அடிப்படையில் பார்க்கும்போது சொத்து சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் திருப்தி இல்லாத மாதிரி ஒரு விஷயம் இந்த மாதத்தில் நடக்கும். அதனால் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்குகிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த டைமு டக்குன்னு போய் முடிவு எடுத்து வாங்கினீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கும். நீண்ட நேரம் வேலை பார்க்குற மாதிரி ஒரு சில டைம்லாம் அமைஞ்சிடும். அதனால் உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்க முடியாமல் ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் அமையும். அதனால் உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. அதே மாதிரி குடும்பத்தோடு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி குடும்ப உறுப்பினர்கிட்ட அதிக நேரம் கலந்து ஆலோசிச்சிங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிற மகர ராசி அன்பர்கள் ஆண் பெண் இருவருமே இந்த டைமு வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. உங்களுடைய பொருளாதாரமும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும் இந்த மாதத்தில். மற்ற விஷயங்கள் அனைத்துமே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துலேயும் ஓரளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக தான் இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திடீர்னு சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளியூர் செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. சொத்து சார்ந்த பிரச்சனை இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பாதிப்பும் அதிகம் வராது. வியாபாரத்தில் சின்ன சின்ன போட்டிகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் போட்டிகள் கொஞ்சம் அதிகமாகிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மகர ராசி இந்த பிப்ரவரி மாத துவக்கத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, ரொம்ப தெளிவாகவும் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன், ஒரு சூழல் இந்த டைம் அமையும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த டைமு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். உத்தியோகத்தில் பொறுத்தவரையிலும் பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கூடவே ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த டைமு அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம் போன்றவையெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி ஒப்பந்த பணியாளராக இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பணி நிரந்தரம் போன்றவையெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. மகர ராசியில் இந்த பிப்ரவரி மாதத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதனால அவரோடு சேர்ந்து புதனும் இணையறதுனால சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்துலேயும் மூத்தவர்களுடைய ஆலோசனையை கேட்டு கொஞ்சம் செயல்படுங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு செயல்படுறதுனால அவங்களும் உங்களுக்கு இந்த டைம் பக்கபலமாக இருப்பாங்க. அதனால் குடும்ப பிரச்சனை பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்தாது. அவங்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறதுனால அதை சுமூகமாக ஒரு அளவுக்கு சரி செய்ய முடியும். கடன் வாங்கி வீடு கட்டுறது, அதே மாதிரி வீடு வாங்குவது, பழைய வாகனங்களுக்கு பதிலாக புதிய வாகனம் வாங்குவது, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இந்த டைம் செயல்படுவாங்க. இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து குறிப்பாக சொல்லப்போனால் மே மாதம் வரையிலுமே காணாமல் ஒரு சில பொருட்கள் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில பொருள்கள்லாம் உங்களை விட்டு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. முக்கிய கிரகங்களில் ஒன்றான சுக்கிரன் செவ்வாய் வக்ரகமாக இருப்பதனால வீடு சம்பந்தமான விஷயங்கள் நீண்ட காலமாக சரியாகாமல் இருந்த ஒரு பிரச்சனையெல்லாம் இந்த டைமு முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சுக்கிரன் ரொம்ப பலமாக இருக்கிறதுனால பாகப்பிரிவினையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்துலலாம் இருந்த போட்டிகள் படிப்படியாக குறையும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு யாரெல்லாம் தடையாக இருந்தாங்களோ அவங்களே இந்த டைமு உங்களுக்கு வாய்ப்பை கொடுப்பாங்க. பெரிய லாபமும் ஈட்டக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார நிலையும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மகர ராசிக்கு பிப்ரவரி மாதம் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பை மட்டும் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதிகமான உழைப்பு, நீண்ட நேரம் பணி இதெல்லாம் இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு வளர்ச்சியும் நிறைந்த மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. இந்த மாத துவக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கடங்களும் பிரச்சனைகளும் வந்தாலும் கூட இந்த பிப்ரவரி 3வது வாரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் இது எல்லாத்துக்குமே ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அவசரப்பட்டுட்டீங்க அப்படின்னா அது பிரச்சனையாகவும் வில்லங்கமாகவும் முடியறதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் சூரியனால் எதிர்பாராத சின்ன சின்ன நெருக்கடிகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். செவ்வாய் முதல் குரு வரை உங்களுடைய பார்வை இந்த டைமு படுறதுனால உங்களுடைய ராசிக்கு சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த டைமு சின்ன சின்ன விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். புதன் வியாழக்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அன்றைய தினத்தில் வந்தீங்கன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு சுக்கிரனால் நல்ல ஒரு வரவு நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொன் பொருள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த டைமு கரெக்டாக செய்து முடிப்பீங்க. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. உணர்ச்சி வசப்பட வேண்டாம். ரொம்ப நேரம் விழித்து இருக்க வேண்டாம். ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதனால் உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. அவிட்டம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே இந்த மாத பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா குரு பகவான் வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறதுனால உங்களுடைய ராசியை பார்ப்பதனால சின்ன சின்ன நெருக்கடிகள் பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும்.